கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய கிருபைகளால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சோதரம், இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை மார்க்கு 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். Mark 7th chapter verse 29. அப்பொழுது அவர், நீ சொன்ன வார்த்தை நிமித்தம் போகலாம். சோதரம், இன்னைக்கு காலையில் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லுகிற வார்த்தை எந்த வார்த்தை? கர்த்தருடைய வார்த்தை. நீங்கள் விசுவாசத்தோடு அப்பா கொடுத்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது அந்த வார்த்தை நிறைவேறும். அந்த வார்த்தையின்படியே போகலாம். பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று. சோத்திரம், நீங்கள் சொன்ன வார்த்தையின்படியே நடக்கும். எந்த வார்த்தை? அப்பாவோட வார்த்தையின்படியே நடக்கும் என்று சொல்லி இந்த காலை நேரத்தில் சொல்கிறாங்க. அடுத்து 30ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவள் தன் வீட்டுக்கு வந்தபோது verse 30, பிசாசு போய்விட்டதை பார்த்தாங்க. பிசாசு போயிருந்ததை பார்க்குறாங்க. முந்தின வசனத்தில் 27ஆம் வசனத்தில் பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுகிறது நல்லதல்ல. சோத்திரம், இப்போ பார்த்தீங்கன்னா அநேகர் சொல்லுவாங்க, ஏசப்பா ஏன் வந்து இந்த நாய் என்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். சோத்திரம், 25வது வசனத்தில் சோத்திரம், அசுத்தாவி பிடித்திருந்த ஒரு பெண்ணின் தாய் சீரோபெனேக்கியா தேசத்தாலாகிய கிரேக்க ஸ்திரீ. அந்த அம்மா எந்த ஊர்? கிரேக்க ஸ்திரீ. சோத்திரம், இதே நீங்கள் மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா கானானிய ஸ்திரீ என்று சொல்லி வரும். இது ரெண்டும் மாறுபடுதுன்னு நினைக்காதீங்க. வேதம் எப்பயுமே பொய் சொல்லாது. சோதரம், அந்த காலத்தில் அவங்க ஏசப்பா இருந்த காலத்தில் அவங்க கிரேக்க ஸ்திரீயாக இருந்தாங்க. இப்போ அப்பா வந்து இந்த நாயின்னு சொன்ன அந்த வார்த்தை அந்த ஸ்திரீக்கும் ஏசப்பாவுக்கு மாத்திரம்தான் தெரியும் அவங்க கான்வர்சேஷன் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி, வேறு யாருக்கும் புரியாது. சோத்திரம், இங்கே கானானிய ஸ்திரீயை குறித்து அப்பா சொல்கிறாங்க. சோத்திரம், அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த நாய்க்குட்டிகள் என்ன பண்ணுமா, துணிக்கிய கூட தின்னுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சோத்திரம், இங்கே ஒரு பெரிய சத்தியம் உள்ள அடங்கியிருக்கு. சோத்திரம், அதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். இதை சொல்லணும்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே வசன ஆதாரத்தோடு சொல்லணும். ஆனால் அவ்வளோ நேரம் நமக்கு இல்லை. 5 நிமிடத்துக்குள்ளே உங்களுக்கு வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அது ஒரு பெரிய சத்தியம். சோத்திரம், இங்கே நாய்க்குட்டி என்று சொல்லி அப்பா சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த எபிரேய வார்த்தை நாய்க்குட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காலேப். சோத்திரம், நம்ம பார்க்குறோம் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப். சோத்திரம், காலேப்னா என்ன அர்த்தம்? ஈப்ரு பாஷையில் நாய் என்கிற அர்த்தம். சோத்திரம், பழைய ஏற்பாடில் ஆதியாகமத்தில் ஜெனிசிஸில் 15 சாப்டரில் கடைசி 3 வசனத்தை பார்த்தீங்கன்னா அதில் அநேக ஊர்கள் பேர் இருக்கும். ஸ்தோத்திரம். யாத்திராகமத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கெனீசியர் என்றது ஒன்று இல்லாமல் இருக்கும். அந்த கெனீசியருடைய சந்ததியில் வந்தது தான் யார்? இந்த காலேப், ஒரு புறஜாதியான். பழைய ஏற்பாடில் யோசுவாவும் காலேபும் மாத்திரம்தான் எங்கே போகிறாங்க? கானான் தேசத்துக்கு போகிறாங்க. ஸ்தோத்திரம். இது எதுக்கு அடையாளம்னா, யூதர்களும் புறஜாதிகளும் கானான் தேசத்துக்கு போவார்கள் என்பதற்கு அடையாளம். யோசுவா வந்து இஸ்ரவேல், காலேபு வந்து பழைய ஏற்பாடில் இஸ்ரவேல் ஜனங்கள் பஞ்சம் பிழைப்பதற்காக யோசேப்பு காலத்தில் எல்லாரும் எகிப்துக்கு வந்தாங்க. அப்போது இந்த கெனீசியர் அந்த சந்ததியார் கூட என்ன பண்ணாங்க? புறஜாதியார் கூட வந்தாங்க. அவங்க இஸ்ரவேல் ஜனங்களோட ஐக்கியம் ஆனாங்க. ஆனால் இந்த ஸ்திரீ, இந்த கானானிய ஸ்திரீயோடைய சந்ததி அவங்க மட்டும் என்ன பண்ணலை, வந்து இவங்களோட அந்த நேரத்தில் சேரலை. அதை தான் அப்பா சொல்கிறாங்க, பிள்ளைகளுக்கு தான் அப்பம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் அப்பம் என்று சொல்கிறாங்க. ஸ்தோத்திரம். அதை கானானிய ஸ்திரீ புரிந்து கொண்டாங்க. அவங்களுடைய ஹிஸ்டரியை அவர்கள் புரிந்து கொண்டு சொல்கிறாங்க, அன்றைக்கே நாங்கள் வந்து சேர்ந்துருக்கணும், நாங்கள் சேராதது எங்கள் தப்பு தான். ஸ்தோத்திரம். இனி யூதர்களுக்கு முதலாக ரட்சிப்பு வந்துச்சு. அவங்க வேணான்னு சொன்னோடனே புறஜாதியாக நமக்கு வந்துச்சுல்ல, அதே போல தான் அந்த அம்மா அதை மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறாங்க, பிள்ளைகளுக்கு அப்பத்தை போடுறீங்க, துணிக்கையை நாய்க்குட்டிகளும் தின்னுமே. ஸ்தோத்திரம். அன்னைக்கு எங்கள் சந்ததியார் வராமல் போயிட்டாங்க, தப்பு தான், இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த ஸ்திரீ சொல்கிறாங்க. உங்கள் பிள்ளையாகும்படி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீ சொல்கிறாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் அப்பா உங்களை பார்த்து சொல்கிறாங்க, ஸ்தோத்திரம், நீங்களும் பிள்ளைகளாகும்படி வாங்க. ஸ்தோத்திரம். அன்றைக்கே ஒரு அழைப்பு வந்துச்சு. அன்றைக்கே வந்திருந்தாங்கன்னா இந்த கானானிய ஸ்திரீயும் என்னவாயிருப்பாங்க? கர்த்தருடைய பிள்ளையாக மாறியிருப்பாங்க. அன்னைக்கு அவங்க வரல, யோசேப்பு காலத்தில் அவங்க வரலை. இன்னைக்கு வரும்பொழுது அப்பா நம்மளை புறக்கணிக்க மாட்டாங்க. ஸ்தோத்திரம். இன்றைக்கும் இந்த காலை நேரத்தில் அப்பா அழைக்கிறாங்க, பிள்ளைகளாகும்படி வா. நாய் என்று சொல்லி அப்பா திட்டலை. ஸ்தோத்திரம். அந்த எபிரேய பாஷையில் நாய் என்பதற்கு காலேப். அன்னைக்கு காலேபெல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க. அன்றைக்கே கானான் தேசத்துக்குள்ளே நான் அவங்களை அழைத்து சென்றேன். ஸ்தோத்திரம். யோசுவாவையும் காலேபையும் அன்றைக்கே நீங்களும் வந்திருந்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயிருக்கலாமே, பிள்ளைகள் ஆகியிருக்கலாமே அப்படின்னு அப்பா சொல்ல. இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரையும் பார்த்து அப்பா சொல்கிறாங்க, எத்தனையோ வாட்டி நான் அழைச்சிருக்கிறேன், பிள்ளையாகும்படி அழைச்சிருக்கிறேன், நீங்கள் வரல. இன்றைக்கும் நான் கூப்பிடுறேன், பிள்ளைகளாகும்படி வாங்க, உங்களுக்கும் நான் அற்புதத்தை செய்வேன். அதே 15ஆம் அதிகாரத்தில் அப்பா சொல்றாங்க. ஸ்தோத்திரம். இந்த அம்மா எனக்கு உதவி செய்யுங்கன்னு 25ஆம் வசனத்துல சொல்றாங்க. 28வது வசனம், verse 28, Matthew 15:28. ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீ விரும்புகிறபடி ஆக கடவது. ஸ்தோத்திரம். அந்த ஸ்திரீ சொல்றாங்க, நான் உங்க பிள்ளையானு விரும்புறேன்னு சொல்லி வந்தாங்க. நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. அந்த நேரமே சொஸ்தமானாள். இன்னைக்கு எந்தெந்த காரியத்துல உங்களுக்கு சொஸ்தம், அற்புதம் நடக்கணுமோ, அதிசயம் நடக்கணுமோ நடக்கும். இன்னைக்கு அப்பா உங்களை கூப்பிடுறாங்க, என் பிள்ளையாகும்படி வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் ஒரு பெரிய சத்தியம் அப்பா, சுருக்கமாய் அப்பா நீங்க சொல்ல கிருபை கொடுத்தீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது புரிந்திருக்கட்டும். ஸ்தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன், நீர் அவர்களுடைய கண்களை திறந்து இதை புரிய வைத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் நீர் அறைகூவல் விடுகிறீரப்பா, வாங்க என் பிள்ளைகள் ஆகும்படி வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறீங்க. இப்பொழுதும் உங்களுடைய பிள்ளைகள் அதை கேட்டு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒப்பு கொடுக்குறாங்கப்பா. இவ்வளோ நாள் ஆமாம் தகப்பனே, நான் வராமல் இருந்தேன், நீங்கள் எத்தனையோ வாட்டி கூப்பிட்டீங்க, நான் வரல. இன்னைக்கு உங்கள் பிள்ளையாகும்படி வருகிறேன் என்று சொல்லி வராங்கப்பா. Thank you Jesus. நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பார்த்து சொல்றீங்க, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. Thank you Lord. அந்த நேரமே அவள் மகள் ஆரோக்கியம் அடைந்தாள். அந்த பிசாசு போனது, அசுத்தாவி போனது, ஆரோக்கியம் அடைந்தாள். இப்பொழுதும் நீங்கள் ஒப்பு கொடுத்த இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆரோக்கியம் வருகிறது. Thank you Lord. சரீரத்தில் எந்த பலவீனத்தோடு இருந்தாலும் சரி, மரிக்கிற தருவாயில் இருந்தாலும் சரி, மரித்தே போயிருந்தாலும் சரி, உயிர்த்தெழுதலின் வல்லமை இப்பொழுது இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். குருடர்கள் பார்க்கிறதற்காய் ஸ்தோத்திரம். செவிடர்கள் கேட்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பாவத்தில் இருக்கிறவர்கள் பாவத்தை ஒப்பு கொடுத்து ரட்சிக்கப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். பாவத்திலிருந்து மனம் திரும்புதலை நீர் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். என்னென்ன காரியத்தில் உம்முடைய பிள்ளைகள் விரும்பினார்களோ அந்த விரும்புகிற காரியம் எல்லாம் இப்பொழுது நிறைவேறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை இப்பொழுது இறங்குகிறதற்காய் நன்றி. எந்தெந்த காரியத்தில் விடுதலை வேண்டும் என்று இருந்தார்களோ எல்லாவற்றிலும் இந்த காலை நேரத்தில் ஒரு விடுதலை நீர் கட்டளையிடுகிறதுக்காய் நன்றி அப்பா. எல்லாருக்கும் விடுதலை. எஸ் லார்ட். அவர்கள் கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கக்கூடாதபடி இருக்கிற தடைகளை உடைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களுக்கு நியாயமாய் வர வேண்டிய எல்லாவற்றையும் இந்த காலை நேரத்தில் நீ தருகிறேன்.
பிள்ளைகளுக்கு இப்பொழுதே நீர் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Lord, thank you Jesus. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும், எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகளாகட்டும். God bless you all. Praise the Lord.